வணக்கம் நண்பர்களே, உங்கள் வாசுதேவ் கண்ணன் பேசுகிறேன். இன்றைக்கி எண் கணிதமும் மலர் மருத்துவத்தில் எப்படி நம்ம எடுத்துக்கொள்ளலாம்னு அப்படி பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ஐந்தாம் தேதியில் பிறந்தவர்கள், ஐந்துன்னா ஐந்தாம் தேதி பதினான்கு இருபத்தி மூன்று இருக்குது. ஆனால் பதினாலு இருபத்தி மூணு விட்டுருங்க, அதை நான் அப்புறம் வீடியோ போடுறேன், இல்லைன்னா கிளாஸில் வந்து கற்றுத்தரேன். இன்றைக்கி வெறும் ஐந்தாம் தேதியில் பிறந்தவர்கள் என்ன மலர் தீர்வுகள் எடுத்துக்கொள்ளலாம் பார்த்தீங்கன்னா, ஐந்தாம் தேதின்றதே பார்த்தீங்கன்னா புதனுடைய ஆதிக்கத்தில் பிறந்தவர்கள். புதனுடைய ஆதிக்கத்தில் பிறந்தவர்கள்னால் அறிவு வந்து அவங்களுக்கு ரொம்ப இருக்கும். இப்படி சொல்லலாமே, ஜாதக ரீதியாக ஐந்தாம் தேதி வந்து புதன் கூட கம்பேர் பண்ணிங்கன்னா மேலே மிதுனமும் கார்னர் பிளேஸு கட்டம் போட்டிங்கன்னா கார்னரில் மிதுனமும், கீழே வந்து பார்த்தீங்கன்னா கன்னி ராசியில் இருக்கவங்க புதனுடைய ஆதிக்கத்தில் இருக்கக்கூடியவங்க. இதில் ஒரு புதன் வந்து பப்ளிக் செக்டாரில் ஒர்க் பண்ணக்கூடிய யார்? கன்னி ராசி ஆளுங்க பார்த்தீங்கன்னா மக்கள் தொடர்பு இருக்கக்கூடிய ஆட்கள். மக்கள் தொடர்பு இருந்தால் தான் அவங்க நல்லா இருப்பாங்க. மக்கள் தொடர்பு இருக்கக்கூடிய இடத்துல தான் அவங்க வேலை செய்யணும். மக்கள் தொடர்பு இருக்கக்கூடிய வேலை எப்படி இந்த வீடியோ எடுக்கிறதோ இல்லை டெலிகம்யூனிகேஷனோ, ஒரு நிகழ் ஒரு செய்தியை இன்னொரு இடத்தில் சொல்வதோ இல்லை நாலஞ்சு பேர் வேலை செய்கிற இடத்துல வேலை செய்கிறதோ அந்த மாதிரி வேலையை வந்து செய்யலாம் கன்னிராசி. மேலே மிதுனம் வந்து குவைட் ஆப்போசிட். இது மலர் தீர்வுகளில் வந்து என்ன இவங்க எடுத்துக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா செராட்டோ அண்டு சென்டாரி. ஏன் செராட்டோ சென்டாரி எடுத்துக்கணும்னு கேட்டிங்கன்னா, செராட்டோன்றது அறிவு, சென்டாரின்றது மக்கள் தொடர்புன்றதுனால இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா யார் எந்த வேலை சொன்னாலும் சரி இறங்கி செய்யலாமே அப்படின்னு சொல்லி எல்லா வேலையும் செஞ்சுக்கினே இருப்பாங்க. இவங்க இவங்க வந்து கடன் தொல்லை இல்லாமல் மனம் சஞ்சலம் இல்லாமல் நிம்மதியான ஒரு வாழ்க்கை வாழணும் அப்படின்னு ஐந்தாம் தேதியில் பிறந்தவர்கள் நினச்சிங்கன்னா செராட்டோ அண்டு சென்டாரின்ற மலர் தீர்வுகள் எடுத்து உங்கள் வாழ்க்கையில் நிம்மதியான ஒரு வாழ்க்கை வாழ்க. இந்த மலர் தீர்வுகள் உங்களுக்கு வந்து பயன்படும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் நான் உங்களை சந்திக்கின்றேன். உங்கள் வாசுதேவ கண்ணன்.